துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டி இன்று சரியான ஒரு மொக்கை வாங்கியிருக்கார். அவர் முகத்துல துணைவேந்தர்கள் எல்லாம் சேர்ந்து கரி பூசியிருக்காங்க. இதுல என்ன வேடிக்கைன்னா, இப்ப அவருக்கு அந்த மாநாடு நடத்துவதற்கான தகுதியை இழந்துட்டார். உச்ச நீதிமன்றம் தலையில ஓங்கி ஒரு கொட்டு வச்சிருச்சு. துணை குடியரசுத் தலைவர் அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தை கடுமையா எதிர்க்கிறார், எதிர்வினையாற்றார். அப்படிப்பட்டவரை துணைக்கு அழைச்சிக்கிட்டு இங்க துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தப்படும், இங்க கல்வி சரியில்லை, இங்க பல்கலைக்கழகம் சரியில்லை, இங்க வந்து உயர்கல்வித்துறை சரியில்லை அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் நீ யாரு? அதாவது ஒரு போஸ்ட்மேன் உத்தியோகம் பார்க்க வந்த ஒரு ஆளுநர், அவர் நடவடிக்கை சரியில்லைன்னு உச்ச நீதிமன்றம் ஒரு தலையில கொட்டு வச்சிருச்சு. அந்த நெருப்பே இன்னும் அணையாம இருக்குது. அதுக்குள்ள துணைவேந்தர்கள் மாநாடுன்னு சொல்லி ஒரு தீக்கட்சி தூக்கிட்டு போறாரு இன்னைக்கு. அந்த துணைவேந்தர்கள் மாநாடு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மொத்தமா FLOP. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு ஆளுநர் துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டி இன்று சரியான ஒரு மொக்கை வாங்கியிருக்கிறார். அவர் முகத்துல துணைவேந்தர்கள் எல்லாம் சேர்ந்து கரி பூசியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு துணைவேந்தர்களும் கலந்து கொள்ளவில்லை. தமிழ்நாட்டுல மொத்தம் 48 பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. மத்திய மாநில அரசுக்கு சொந்தமான தனியார் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்கள் 48 பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. அந்த 48 பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை அழைத்து 25, 26ஆம் தேதி மாநாடு நடத்துவதாக ஆளுநர் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இதுல என்ன வேடிக்கைன்னா, இப்ப அவருக்கு அந்த மாநாடு நடத்துவதற்கான தகுதியை இழந்துட்டார். உச்ச நீதிமன்றம் தலையில ஓங்கி ஒரு கொட்டு வச்சிருச்சு. எப்பா நீ இனிமே வந்து வேந்தருக்கான எந்த விதமான தகுதியும் இல்லை, துணைவேந்தர்களை நியமனம் செய்யக்கூடிய அதிகாரம் முழுக்க மாநில அரசுக்கு இருக்கிறது. துணைவேந்தர்களை அழைத்து மாநாடுகளை நடத்துவது என்றால் அந்த மாநாட்டு நடத்தும் அதிகாரமும் உரிமையும் மாநில அரசுக்கும் முதலமைச்சருக்கு மட்டுமே இருக்கிறது. அதனால் கவர்னருக்கு எந்த விதமான உரிமையும் ஆளுமையும் கிடையாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தெளிவாக ஒரு தீர்ப்பை சொல்லிவிட்டது. அதனால மத்திய அரசாங்கம் மிகப்பெரிய அளவுல அதுல வந்து சோர்வடைஞ்சிருச்சு. அவங்களுக்கு பெரிய சிக்கல் ஏற்படுது. ஏன்னா மாநில அரசு சட்டமன்றத்தில் இயற்றக்கூடிய தீர்மானங்களை, சட்டங்களை கவர்னர் ஒரு மாதத்தில் அதை கையெழுத்திட்டு அனுப்ப வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு கவர்னருக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினால் குடியரசுத் தலைவர் 3 மாதத்திற்குள் அதற்கான தீர்வை சொல்ல வேண்டும் என்று ஒரு கால வரையறை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து இதுவரையிலும் எந்த தீர்ப்புமே இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கினது கிடையாது. ரெண்டாவது, அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கே இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட 10 தீர்மானங்களையும் அவர்கள் அங்கீகரித்து விட்டார்கள். உச்ச நீதிமன்றம் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இது நீங்க கவர்னரே இனிமே வந்து கையெழுத்து போட வேண்டிய அவசியமே கிடையாது, இது ஆல்ரெடி கவர்னர் கையெழுத்து போட்டதாகவே கடந்த 2023ஆம் ஆண்டு 2 ஆண்டுகளுக்கு முன்பே கையெழுத்து போட்டதாகவே அது அங்கீகரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி சட்டத்தை பாஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. தீர்ந்து போச்சு. இது மத்திய அரசுக்கு பெரிய தலைவலி. அந்த தீர்ப்பை தன்கர் துணை குடியரசுத் தலைவர் அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தை கடுமையா எதிர்க்கிறார், எதிர்வினையாற்றார். அப்படிப்பட்டவரை துணைக்கு அழைச்சிக்கிட்டு இங்க துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தேதியை குறிச்சு இங்க மாநாடு நடத்துறார். மாநாட்டுல இன்னைக்கு துணைவேந்தர்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை. மாநில அரசாங்கத்திடம் இருக்கக்கூடிய 22 பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் ஒருவரும் கலந்து கொள்ளவில்லை. தனியார் பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் மட்டுமே அதில் பங்கெடுத்திருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு நடந்த சப்ஜெக்ட். இதுல ஆளுநர் ரவியினுடைய முகம் கருத்து போச்சு. அவர் முகம் எல்லாம் இருட்டிட்டு, அதாவது நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லுவோம், நீங்க இந்த RSS Bharatiya Janata கட்சியை சார்ந்தவர்களை கூர்ந்து கவனித்தால் அவர்கள் சிரிக்க மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் விஷமத்தனத்தை ஒன்று மனதில் வைத்துக் கொண்டே அவர்கள் இருட்டின முகத்தோடு இருப்பார்கள், அதாவது சுருங்கிய முகத்தோடு இருப்பார்கள். இன்றைக்கு ஆளுநர் முகம் அந்த மாதிரி சுருங்கி விட்டது. அதனால் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், இன்னைக்கு ஆளுநர் மாளிகையிலிருந்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. துணைவேந்தர்களை உயர்கல்வித்துறை அமைச்சர் தொலைபேசியில் கூப்பிட்டு திட்டி மிரட்டி இருக்கிறாரு, அது பலிக்கல. அப்படி இருந்தும் ஊட்டிக்கு சில துணைவேந்தர்கள் வந்துட்டாங்க. வந்தவங்களை போலீஸை வச்சு முதலமைச்சர் வந்து மிரட்டி அவர்களை வந்து கூப்பிட்டாரு. இதுதான் வந்து முதலமைச்சருடைய அழகா? ஒரு கல்வியை மேம்படுத்த நாங்க வந்து போராடிட்டு இருக்கிறோம், கல்வி இங்க வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யோ, நீ யார் யா நீ? இங்க கல்வி சரியில்லை, இங்க பல்கலைக்கழகம் சரியில்லை, இங்க வந்து உயர்கல்வித்துறை சரியில்லை அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் நீ யாரு? இங்க வந்து 12வது படிக்கக்கூடிய குழந்தைங்க வந்து இன்னும் 2ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தை படிக்க தெரியாம இருக்கிறாங்க, அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறாங்க, இங்க கல்வி இன்னும் வளரணும், இங்க வளரவே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நீ யாரு? உனக்கு என்ன இங்க தகுதி இருக்குது? அதாவது ஒரு போஸ்ட்மேன் உத்தியோகம் பார்க்க வந்த ஒரு ஆளுநர், நீ வந்து இங்க தமிழ்நாட்டுல உள்ள பூந்துக்கிட்டு நீ பண்றக்கூடிய அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்ற, உயர்கல்வித்துறை சரியில்லைன்ற, கல்வி நிலைமை சரியில்லைன்ற ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறாய். இந்த போட்டி அரசாங்கத்தை இப்படி நடத்துவதனால் ஒரு மாநில அரசு சுயமாக இயங்க முடியாமல் தவிக்கிறது. நீங்க மற்ற மாநிலத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டா, மத்திய அரசாங்கத்துக்கும் BJPக்கும் இந்த மாநிலம் கட்டுப்படவே இல்லை. தொடர்ந்து எதிர்த்து அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் எல்லாம் கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கம் இப்ப BJPக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி இந்த உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு. அதே மாதிரி வக்போர்டு சட்டத்துல தமிழ்நாடு தான் வந்து உங்களுக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தது, அதுக்கும் உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருச்சு. ஆக இவங்களுக்கு வந்து இப்ப என்ன தமிழ்நாட்டை என்ன செய்யறதுனே தெரியல. நீ பணம் கொடுக்க மாட்டேன்ட்ட, 2152 கோடி ரூபாய் கல்வி நிதி கொடுக்கணும், அதுவும் கொடுக்க மாட்டேன்னு, மற்ற வளர்ச்சி நிதி கொடுக்கணும்னா அதுவும் கொடுக்க மாட்டேன். இப்படி எதுக்குமே கொடுக்காம ஒரு மாநில கவர்னர் அங்க உள்ள உட்கார வச்சுக்கிட்டு போட்டி அரசாங்கத்தை நடத்தி ஒரு மாநில அரசாங்கத்தை இயங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த RSS காரர்களும் BJP காரர்களும். இன்னைக்கு அவர் நடவடிக்கை சரியில்லைன்னு உச்ச நீதிமன்றம் ஒரு தலையில கொட்டு வச்சிருச்சு. அந்த நெருப்பே இன்னும் அணையாம இருக்குது. அதுக்குள்ள துணைவேந்தர்கள் மாநாடுன்னு சொல்லி ஒரு தீக்கட்சி தூக்கிட்டு போறாரு இன்னைக்கு. அந்த துணைவேந்தர்கள் மாநாடு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மொத்தமா FLOP. ஒரு வேந்தர்களும் அங்க போகல, கலந்துக்கல. சத்தம் இல்லாம தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாரு, அவர் துணைவேந்தர் மாநாடு கூட்டுறனாரு, 2 நாள் மாநாடு நடத்த போறேன்னாரு. அதுக்கெல்லாம் முதலமைச்சர் எந்த விதமான ரியாக்ஷனும் காட்டிக்கவே இல்லை. அது ஒரு செத்து போன பாம்பு, அதுக்கு இங்க இதுக்கு நமக்கு சம்பந்தமே கிடையாது, நாமெல்லாம் அதுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அங்க அதுக்குதான் பல்ல பிடிக்கிட்டாங்க, அது ஒண்ணும் கிடையாது. ஆனா நான் இருக்கிறேன் இருக்கிறேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக இந்த மாநாடை நடத்திருக்காரு. அப்படி நடத்தும் போது நீங்க உயர்கல்வியில இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்குல்ல, தனியார் பல்கலைக்கழகங்கள், தனியார் கல்வி நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல, முழுக்க முழுக்க அதை வந்து BJP கல்வி நிறுவனங்களா மாறிடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ரைடு அடிக்கிறாங்க, வருமான வரித்துறை வராங்க, அமலாக்கத்துறை வருது, வந்தா அவங்களால போயிட்டு கல்வி நிறுவனங்களை நடத்த முடியாது, வேற வழியே இல்லை. அதனால அவங்க BJP கூட RSS கூட டைஅப் வச்சுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனால தனியார் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த துணைவேந்தர்கள் எல்லாரும் அந்த மாநாட்டுல கலந்துகிட்டாங்க. தமிழ்நாடுனுடைய அரசு தலைமையில் இருக்கக்கூடிய, அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய 22 பல்கலைக்கழகங்கள் வேந்தர்கள், துணைவேந்தர்கள் ஒருவரும் அதில் பங்கேற்கவில்லை. அதனால் ஆளுநர் வந்து இன்னைக்கு முகம்லாம் ரொம்ப சுருங்கி போயிட்டு கோபத்தை உச்சத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க போலீஸை வச்சு துணைவேந்தர்களை மிரட்டுது, இது நான் வந்து எந்த காலகட்டத்திலையும் பார்த்தது கிடையாது அப்படின்னு முதலமைச்சர் மேல ஒரு அபாண்ட விதமான ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு ஆளுநர் வச்சிருக்காரு. இது மிக ஆபத்தானது. தமிழ்நாடு மக்கள் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது என்ன காரணம்னு கேட்டா, தமிழ்நாடு மக்கள் இந்த ஆளுநரை, பாரதிய ஜனதா கட்சியினரை, RSS பிரமுகர்களை கூர்ந்து கவனியுங்கள். அவர்கள் சார் இந்த கவர்மெண்ட் கொண்டு வர சட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா யார் தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டா மக்கள் தான் தீர்ப்பு சொல்லணும். 2021 சட்டமன்ற தேர்தல் நடந்தது, இது ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிருக்காங்க, மக்கள் ஓட்டு போட்டு இந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. 2026 அதை மக்கள் தீர்ப்பு சொல்லிட்டோம். அதை விட்டுட்டு இப்படி ஆளுநரை வச்சு பாரதிய ஜனதா கட்சியினர் தனியா ஒரு அரசாங்கத்தை நடத்துறது, RSS காரர்கள் தனியாக ஒரு அரசாங்கம் நடத்துவது, இது எந்த விதத்துல ஏற்புடையது? ஆக தமிழ்நாட்டு மக்கள் 2026 தேர்தலையும் இவர்களுக்கு தகுந்த பாடம் கற்றுக் கொடுப்பார்கள், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா தெளிவா முதலமைச்சர் சொன்னாரு, இந்த ஆளுநர் இருந்தா திமுகவுக்கு பலம் தான். இங்க ஆவடியில நடந்த ஒரு கூட்டத்துல முதலமைச்சர் கலந்துகிட்டு அவர் சொல்றாரு, இந்த ஆளுநர் RN ரவியையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலையும் அவர்கள் பதவியை நீட்டிக்க வேண்டும், அவர்கள் இங்கே இருக்கணும், இங்கே இருந்தாதான் மீண்டும் தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு வரும், அதனால இந்த ஆளுநரால் தான் எங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து. இந்த ஆளுநர் பண்ற கூட்டத்தினால்தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்குது. அதனால இந்த ஆளுநர் இப்படி செய்ய செய்ய பாரதிய ஜனதா கட்சியை பத்தி மக்களுக்கான அபிப்பிராயம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. மக்கள் எல்லாம் காரி துப்ப ஆரம்பிச்சிட்டான். இவங்களுடைய நடவடிக்கை, இவங்களுடைய செயல்பாடுகளை கண்டு மக்கள் ஒவ்வொருத்தரா, இந்த நீங்க யாருக்கிட்ட வேணாலும் ஒரு மைக்கை நீட்டினீங்கன்னா சொல்றான், ஐயா இவன்னா என்ன மனிதர்கள் இவங்க, நீதிமன்றம் சொல்லுது, உச்ச நீதிமன்றம் சொல்லுது, வழிகாட்டு குழு சொல்லுது, அரசாங்கம் சொல்லுது, எதையுமே மதிக்காம ஒரு மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அது இவர்களா தான் இருப்பாங்க.
உச்ச நீதிமன்றத்தையே தாக்குறாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே இவர்கள் விமர்சனம் செய்கிறாங்க. அந்த விமர்சனம் செய்யக்கூடிய உச்ச நீதிமன்றத்தை தாக்கக்கூடிய அந்த துணை ஜனாதிபதி தன்கரை அழைச்சிட்டு வந்து இன்னைக்கு மாநாட்டுல பங்கெடுக்க வைக்கிறார். இன்னைக்கு தன்கருக்கும் அந்த அவமானங்களை தேடி கொடுத்திருக்காரு நம்ம RN Ravi. எனவே தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த ஆளுநர் போன்ற நபர்கள் தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு பெரிய தேவையற்ற வேலைகளை, குடைச்சல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குடைச்சல்ல மீண்டும் தமிழ்நாட்டு மக்கள் வேந்தர்கள்லாம் இன்னைக்கு ஆளுநர் ரவியினுடைய முகத்தில் கரியை பூசியிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.